பாகிஸ்தானை பொறுத்தவரை அது ஒரு பெரிய நாடே கிடையாதுங்க, ஒரு சின்ன நாடு. இந்தியாவினுடைய பொருளாதார திறன்ல பன்னிரெண்டுல ஒரு மடங்கு இருக்க, ஒரு ஒரு பங்கு இருக்கக்கூடிய நாடு. ஆனால் பாகிஸ்தான் அவர்கள் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். இந்தியாவோட தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு வர்றாங்க, அவங்க எக்ஸ்கலேட் பண்றாங்க, அவங்க சிவிலியனை கொல்றாங்க, அவங்க மிலிட்ரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அடிக்கிறாங்கன்னா பாகிஸ்தான் என்கின்ற நாடு வரைபடத்தில் இருக்காது என்பது என்னை உங்களை போன்ற என்னை போன்ற சாதாரண மனிதர்கள். ஏன்னா நம்ம அவ்வளவு பலமா இருக்கோம், நம்ம நினைச்சோம்னா பாகிஸ்தானை ஒண்ணும் இல்லாம பண்ணிடலாம். ஆனாலும் மோடி அவர்கள் அறத்தின் அடிப்படையில் அந்த போர் இருக்கு. நம்ம பாகிஸ்தானை எந்த இதுவுமே போய் தாக்கலையே, நம்ம மிசைல் விட்டு பாகிஸ்தானுடைய மிலிட்ரி இன்ஃப்ரா எதுவுமே அடிக்கல. அவங்க ட்ரோன் அடிக்கிறதுனால நமக்கு வேற வழி இல்லை. அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நம்ம டேக் ஆஃப் பண்ணிருக்கோம். லாகூர்ல இருக்கக்கூடிய சைனீஸ் சைனா கொடுத்திருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நாம எதுக்கு அடிச்சோம்? அவங்க ட்ரோனை நம்ம பார்டருக்குள்ள அனுப்புறதுனால அவங்க ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நம்ம எடுத்தோம், நாம அடிக்கல. அதனால இப்பொழுதும் பாகிஸ்தான் கையில தான் இருக்கு. இதை அவங்க எக்ஸ்கலேட் பண்றாங்க, இதை மிலிட்ரி கன்ஃபரன்டேஷனா கொண்டு போறாங்கன்னா என்னை பொறுத்தவரை பாகிஸ்தான் என்கின்ற நாடு வரைபடத்தில் இருக்காது என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. அதே நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நாம நாலு ட்ரில்லியன் டாலர் எக்கானமி, மிக மிகப்பெரிய பொருளாதார நாடு. பாகிஸ்தான் முன்னூத்தி அறுபது பில்லியன் டாலர், அதாவது பன்னிரெண்டுல ஒண்ணு. எனக்கு இந்தியாவுடைய மொத்த பொருளாதார உற்பத்தி திறன்ல பன்னிரெண்டு நாம் இருக்கோம்னா பாகிஸ்தான் ஒன்று இருக்காங்க. சோ பாகிஸ்தானோடு சண்டை போட்டு ஜெயிச்சு நமக்கு ஒண்ணும் ஆக போறது கிடையாது. நாம எந்த நாட்டினுடைய ஒரு எல்லையும் பிடிப்பதற்காக இந்த சண்டை போடல. ரஷ்யா உக்ரைன் மாதிரி போர் கிடையாது. நம்ம நாட்டின் மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தீவிரவாத தாக்குதலை வேரோடு அறுத்து எரிய வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இறங்கியிருக்கின்றோம். இதுல நாம தமிழ்நாட்டில் இருக்கோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய பார்வை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். பாரத நாட்டின் மீது பற்று நமக்கு இருக்கு. ஆனாலும் நம்ம பார்டர்ல இல்ல, நம்ம பாகிஸ்தானுடைய மிசைல் ரேஞ்சில் இல்ல, நம்ம பாகிஸ்தானுடைய ட்ரோன் ரேஞ்சில் இல்ல, நம்ம பாகிஸ்தானுடைய ஷெல்லிங் ரேஞ்சில், மூன்று இடத்திலும் நம்ம இல்ல. ஆனா இதே இந்தியர்கள், நம்முடைய சகோதர சகோதரிகள் பார்டர் ஸ்டேட்ல இருக்கிறவங்க, ஜம்மு அண்ட் காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான், அவங்க எல்லாருமே பாகிஸ்தானுடைய மிசைல் ரேஞ்சில் இருக்காங்க, ட்ரோன் ரேஞ்சில் இருக்காங்க, ஷெல்லிங் ரேஞ்சில் இருக்காங்க. இந்த நேரத்துல ஒரு நாடாக ஒற்றுமையாக நாம் இருந்து நாம் இந்தியர்கள் அனைவரும் ஒரு தாய் பிள்ளையினுடைய மக்கள் என்கின்ற உணர்வோடு நாம் இருக்கணும். எல்லா இடத்திலும் கூட நமக்கு அந்த வேள்வி இருக்கணும், பாதுகாப்பு படைக்கு நாம் கொடுக்கக்கூடிய சப்போர்ட் இருக்கணும், யூனிஃபார்ம் போட்டிருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லோருடைய பேச்சை நம்ம கேட்கணும். ஒரு சிவில் டிஃபென்ஸ் ட்ரில் பண்றாங்க, அதை முழுமையாக நம் களத்தில் இருந்து அவர்களுக்கு நாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அது நம்முடைய காவல்துறை அதிகாரிகளா இருக்கட்டும், இல்ல சிவில் டிஃபென்ஸ் வாலண்டியர்ஸா இருக்கட்டும், ஹோம் கார்டாக இருக்கட்டும், பேராமிலிட்டரி போர்சஸாக இருக்கட்டும், ஆர்மியாக இருக்கட்டும். இந்த நேரத்துல நாம் செய்ய வேண்டிய கடமை இந்தியர்களாக நம்முடைய அரசு சொன்னதை முழுமையா நாம செயல்படுத்தணும், கேட்கணும். பாதுகாப்பு படை அதிகாரிகள் சொல்றதை நம்ம கேட்கணும், காவல்துறை அதிகாரிகள் சொல்றதை கேட்கணும். நேற்று உதாரணத்துக்கு சென்னையில காவல்துறை ஆணையாளர் ஆஹ் கமிஷனர் அவங்க அருண் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, பொது இடத்துல நாங்க பாதுகாப்பை அதிகப்படுத்தியிருக்கோம். அப்ப நாமளும் கேர்ஃபுல்லா இருக்கணும். பொது இடத்துல பெரிய பெரிய கூட்டமெல்லாம் நாம போடுறோம், தேவையா தேவையில்லையா? இந்த நேரத்துல நாமும் அதை உணர்ந்திருக்கணும். அதே நேரத்துல பார்டர் ஏரியால நம்முடைய நண்பர்கள் சமூக வலைதளத்துல எல்லோருக்கும் அந்த நம்பிக்கை இருக்கணும். ஆனால் நிச்சயமாக இன்னைக்கு நாளைக்கு இது முடிய போறது இல்லை. மோடி அவர்களை பொறுத்தவரை, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்தவரை சங்கல்பத்தோடு களமிறங்கி இருக்கிறாங்க. ஏன்னா இரண்டு மூன்று இடத்துல நம்ம தாக்குதல் நடத்துவதற்கு முன்பு பிரதமர் அவர்கள் மிக தெளிவாக அவருடைய மனதை நமக்கு பிரதிபலிச்சிட்டாங்க. இந்த பூமியில எங்க ஒளிந்திருந்தாலும், பூமிக்கு கீழே ஒளிந்திருந்தாலும் உங்களை தொலாவி புடிச்சு இல்லாம நான் பண்ணிடுவேன் அப்படின்னு. ஆனால் இந்த போர் என்பது தீவிரவாதத்திற்கு எதிரான போர். இது இன்னைக்கு நாளைக்கு முடியாது. நாம அக்ரெசிவா போகத்தான் போறோம். பாகிஸ்தான் இதன் பிறகு நம்முடைய நடவடிக்கையை பார்த்த பிறகு இந்தியால இன்னொரு அப்பாவி பொதுமக்களுடைய உயிரை எடுப்பதற்கு பலமுறை யோசிக்கணும். அதனால் பத்திரிகை நண்பர்கள், நாம் எல்லோருமே இந்த நேரத்துல நம்ம ரிப்போர்ட் பண்ணக்கூடிய விஷயம், பேசக்கூடிய விஷயம், செய்யக்கூடிய விஷயம் எல்லாம் கண்ணியமிக்கதாக, அரசுக்கு ஒத்துழைப்பு இருப்பதாக அளிப்பதாக இருக்க வேண்டும் என்கின்ற தாழ்மையான வேண்டுகோளையும் உங்களுக்கு வைக்கிறேன்.
இதன் மூலமா கா- ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மீண்டும் இந்த போர்.
இன்னொரு பாகிஸ்தான் உருவாக வாய்ப்பு இருக்கா?
ஆனா பாகிஸ்தானை பொறுத்தவரை நான் இன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு பொதுமக்களாக என்னுடைய உணர்வை நான் பிரதிபலிக்கிறேன். இன்னைக்கு பாகிஸ்தான் அதனுடைய நாடு அதனுடைய கண்ட்ரோல்ல இல்லை. நம்ம எல்லாரும் சொல்லுவோம், ஒரு நாட்டுக்கு ஒரு ஆர்மி வேணும். India has got an army. ஏன்னா பாரதத்துக்கு ஆர்மி வேணும். ஆனா பாகிஸ்தானுக்கு ஆர்மிக்கு ஒரு நாடு. நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், பாகிஸ்தான் நாட்டுக்கு ஆர்மி இல்ல, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஆர்மிக்கு ஒரு நாடு. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய ஆர்மி தான் அந்த சிவிலியன் கவர்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்றாங்க. சிவிலியன் கவர்மெண்ட் ஆர்மியை கண்ட்ரோல் பண்ணல. இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசு நாம ஆர்மியை கண்ட்ரோல் பண்றோம். ஆர்மி வந்து சிவிலியன் கவர்மெண்ட் கீழே வேலை பார்க்கறாங்க. அதனால நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், பாகிஸ்தான் இன்னைக்கு அந்த அரசனுடைய கட்டுப்பாட்டுல பாகிஸ்தான் இல்ல. பலுச்சிஸ்தான் அவங்க கட்டுப்பாட்டுல இல்ல. பாக் ஆக்கியபைடு காஷ்மீர் என்ன புடிச்சு வச்சிருக்காங்களோ அவங்க கட்டுப்பாட்டுல இல்ல. பாகிஸ்தான் நேத்து இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் ஐஎம்எஃப் ஒரு பில்லியன் டாலர் கடன் வாங்கி தான் வண்டியை ஓட்டுறாங்க. நேத்து ஐஎம்எஃப் ஒரு பில்லியன் டாலர் கடன் கொடுக்கலன்னா இன்னைக்கு பாகிஸ்தான் அவங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி கிரிட்ல பவர் ஜென்ரேட் பண்ற கூட காசு இருக்காது. அதனால் பாகிஸ்தானை பொறுத்தவரை அது ஒரு பெரிய நாடே கிடையாதுங்க, ஒரு சின்ன நாடு. இந்தியாவினுடைய பொருளாதார திறன்ல பனிரெண்டுல ஒரு மடங்கு இருக்க ஒரு ஒரு பங்கு இருக்கக்கூடிய நாடு. ஆனால் பாகிஸ்தான் அவர்கள் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். இந்தியாவோட தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு வர்றாங்க, அவங்க எக்ஸ்கலேட் பண்றாங்க, அவங்க சிவிலியனை கொல்றாங்க, அவங்க மிலிட்ரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அடிக்கிறாங்கன்னா பாகிஸ்தான் என்கின்ற நாடு வரைபடத்தில் இருக்காது என்பது என்னை உங்களை போன்ற என்னை போன்ற சாதாரண மனிதர்கள். ஏன்னா நம்ம அவ்வளவு பலமா இருக்கோம், நம்ம நினைச்சோம்னா பாகிஸ்தானை ஒண்ணும் இல்லாம பண்ணிடலாம். ஆனாலும் மோடி அவர்கள் அறத்தின் அடிப்படையில் அந்த போர் இருக்கு. நம்ம பாகிஸ்தானை எந்த இதுவுமே போய் தாக்கலையே, நம்ம மிசைல் விட்டு பாகிஸ்தானுடைய மிலிட்ரி இன்ஃப்ரா எதுவுமே அடிக்கல. அவங்க ட்ரோன் அடிக்கிறதுனால நமக்கு வேற வழி இல்லை. அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நம்ம டேக் ஆஃப் பண்ணிருக்கோம். லாகூர்ல இருக்கக்கூடிய சைனீஸ் சைனா கொடுத்திருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நாம எதுக்கு அடிச்சோம்? அவங்க ட்ரோனை நம்ம பார்டருக்குள்ள அனுப்புறதுனால அவங்க ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நம்ம எடுத்தோம், நாம அடிக்கல. அதனால இப்பொழுதும் பாகிஸ்தான் கையில தான் இருக்கு. இதை அவங்க எக்ஸ்கலேட் பண்றாங்க, இதை மிலிட்ரி கன்ஃபரன்டேஷனா கொண்டு போறாங்கன்னா என்னை பொறுத்தவரை பாகிஸ்தான் என்கின்ற நாடு வரைபடத்தில் இருக்காது என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
இந்த ராணுவ வீரருக்கு ஆதரவா வந்து தமிழக அரசு ஒரு பேரணி அறிவிச்சிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆனா ஒண்ணும் தப்பு இல்லைங்கண்ணா, தப்பு இல்லைங்கண்ணா. நம்முடைய முதலமைச்சராக இருக்கட்டும், இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஆஹ் மாற்றுக் கட்சியை சார்ந்த நண்பர்களா இருக்கட்டும், உதாரணத்துக்கு சசி தரூர் இன்னைக்கு திருவனந்தபுரத்தினுடைய காங்கிரஸ் எம்பி எவ்வளவு அற்புதமா பேசுறாங்க. இன்டர்நேஷனல் மீடியா எல்லாம் பாருங்க, ஸ்கை நியூஸ்ல, பிபிசில மிக அற்புதமாக இந்திய அரசு எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை என்ன, நாம செய்யறோம், எதுக்கு செய்யறோம் அப்படிங்கிறத ஒரு காங்கிரஸ் கட்சியை சார்ந்த சசி தரூர், அவங்க பார்லிமெண்ட்ல இன்னைக்கு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் அந்த ஸ்டாண்டிங் கமிட்டி சேர்மனா இருக்கிறாங்க. இருந்தும் இன்னைக்கு கட்சியெல்லாம் தாண்டி சசி தரூர் நிற்கிறாங்க. அது வந்து நம்முடைய காங்கிரஸ் கட்சியை சார்ந்த சில முதலமைச்சர்களாக இருக்கட்டும், மாற்றுக் கட்சி நண்பர்கள் ஓவாசி எடுத்துக்கலாம். நமக்கும் அவர்களுக்கும் எம்ஐஎம் கட்சியினுடைய தலைவர் எத்தனையோ மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் பாகிஸ்தானை எதிர்க்கக்கூடிய விதத்துல எல்லாரும் ஒன்னா இருக்கிறாங்க. ஆல் பார்ட்டி மீட்டிங்ல எல்லா கட்சியும் ஒன்னா இருக்கிறாங்க, திமுக உட்பட. அதனால் தமிழகத்துல முதலமைச்சர் அவர்கள் நான் ஒரு பேரணி எடுக்கிறேன், முன்னாள் ராணுவ வீரர்களை கூட அழைச்சிட்டு போறேன், நான் இதை செய்ய போறேன் அப்படின்னா அது வரவேற்கிறது தான், தவறு கிடையாதுங்கண்ணா. அது அதே அதே நேரத்துல முதலமைச்சர் அவர்களும் இந்திய அரசுக்கு இந்த நேரத்துல முழுமையாக தன்னுடைய கோஆபரேஷனை கொடுக்கணும் அப்படிங்கிறதும் என்னை போன்ற மனிதர்களுடைய ஒரு வேண்டுகோள், ஒரு எதிர்பார்ப்பு.
தமிழக அரசு இந்த நான்காண்டு சாதனை அஹ், தொடரட்டும் பல்லாண்டுன்னு சொல்லி அஹ், கொடுத்திருக்காங்க. அவரோட சாதனை எப்படி பாருங்க?
ஆனா நான்காண்டு சாதனைகளை பொறுத்தவரை இன்னைக்கு நாம வந்து விலாவரியா பேசணும்னா அதுக்கு ஒரு தனி பிரஸ் மீட் வச்சு பேசணுங்கண்ணா. இது வேதனையான்க நான்காண்டுகள் பொருளாதாரத்துல தமிழ்நாடை பொறுத்தவரை பின்னோக்கி போக ஆரம்பித்திருக்கின்றோம். இன்னைக்கு இதை பேச வேண்டாம்னு நினைக்கிறேங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை, நாட்டினுடைய சூழ்நிலை, இந்தியா பாகிஸ்தான் இந்த போர் மூலக்கூடிய அந்த அபாயமான அந்த சூழ்நிலையில இன்னைக்கு பேச வேண்டாம்னு நினைக்கிறேங்கன்னா, நிச்சயமா பத்திரிகை நண்பர்களை இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் பேசும்பொழுது, ஏன்னா இன்னைக்கு நான் பேசும்போது அது பொலிட்டிக்கல் அட்டாக் அது மாறிச்சுன்னா தப்பா போயிடும். நம்ம ஆதாரத்தின் அடிப்படையில பேசினாலும் இன்னைக்கு அந்த அரசியல் பேசுறாங்கிற கெட்ட பேர் எனக்கு வந்துடும். நிச்சயமா வருகின்ற காலத்துல நம்ம இதை பத்தி டீட்டெயிலா பேசுவோங்க. நன்றி, வணக்கம்.